ஆ, என்ன பண்ணுது?
இந்த திருநீற்று பச்சிலை இது வந்து நிறைய பெரிய செடி ஆகி போச்சு.
ம். ம்.
என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
கற்பூரவள்ளி செடி இருக்குது, திருநீற்று பச்சிலைம்பாங்க, கற்பூரவள்ளி.
ம். இது கற்பூரவள்ளி.
இது வந்து திருநீற்று பச்சிலை.
ம்.
இது ரெண்டையும் குழந்தைங்களுக்கு ஒரு வெத்தலை போட்டு ரெண்டு மிளகு கொட்டை போட்டு அரைச்சி ஊற்றினா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது.
ம். ம்.
சளி பிடிச்சாலும் சரியாகி போயிடும்.
ம்.
அதனால பாப்பா இருக்கும்போது வச்சது.
ம்.
இப்போ அது வந்து எத்த சோடு செடி ஆகி போச்சு.
ம். ம்.
இது வந்து இந்த இதுதான் சப்சா விதைங்கிறது.
ம். ம்.
இதுல கரேன்னு வரும்.
ம்.
அப்படி இது பண்ணணும்.
ம். ம்.
நைட்ல ஊற வச்சு கொஞ்சமா போட்டா போதும், அரை ஸ்பூனு ஊற வச்சு காலையில எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய நொதிச்சு போய் வந்துடும்.
ம். ம். ம்.
அதுதான் ஜூஸ் போட்டு குடிச்சா உடம்புக்கு கூலிங் சூப்பரா இருக்கும்.
ம். ம். அது அது என்ன செடி?
அப்புறம் இது வந்து பட்டு பூச்சி, பட்டு பழஞ்செடி.
ம். ம்.
இது வந்துட்டு பட்டு பழம் பயிற்சி எங்க சின்ன மாட்டிலாம் சாப்பிட்டுக்கிறாங்க அவங்க பட்டு பூச்சி வளர்த்தனப்ப.
ம்.
இப்ப என்னன்னாக்கா அது பட்டு பழத்துக்கு ஆசைப்பட்டு வாங்கி வச்சு பட்டு பழமே காய்க்கல.
ம்.
பத்து வருஷம் ஆகி போச்சு. நானும் ஏழு எட்டு வருஷமா வெட்டி வெட்டி வர்றோம், அது வரவே மாட்டேங்குது.
ம்.
இப்ப அந்த பட்டு பழத்துக்கு ஆசைப்பட்டு இப்போ ஒரு குட்டி செடி வாங்கி வச்சிருக்குது.
ம்.
பாருங்க எந்த அளவுக்கு பெருசா இருக்குது.
ம்.
இப்போ இந்த மரம் ப பழம் வரல காய் வரலன்ட்டு இது இப்போ விலைக்கு வாங்கி வச்சுக்குது நூறு ரூபா போட்டு.
ம்ஹ்ம்.
இது வந்தா தான் பழம் பழுக்கிறதா காய் காய்க்கிறதான்னு தெரியும்.
ம். ம். ம்.
எவ்வளவு அழகா பாத்தீங்களா? தென்னை மரம் பாருங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொலை தென்னங்கொலை வச்சிருக்குது.
ம். ம். ம்.
சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு.
வாழ விட்டுருக்கு.
ம் வாழை.
ஓகே.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ம்.